அதுக்கப்புறம் அப்படியே வெளியே போகலாம் வாங்க. வெளியே போய் அந்த வியூஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதை தெரிஞ்சு பாருங்கள் நம்ம வந்த ரூட்டு. அது ரோடு தெரிஞ்சு பாருங்கள். இது வழியாக தான் நம்ம வந்து இந்த மலை ஏறணும். செம்ம வியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். மேலேருந்து பார்க்கறதுக்கு மலை மேலேருந்து எவ்வளோ கூட்டம் பாருங்க. அப்படியே நம்ம அந்த சாமியை பார்த்துட்டு மூலவரை பார்த்துட்டோம், உள்ள முருகரை பார்த்துட்டு இப்போ நம்ம அப்படியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே நம்ம சாமியை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தரிசனம், உள்ள நல்ல தரிசனம் பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், உள்ள நல்ல தரிசனம் பார்த்துட்டோம். அவர் வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதால் நம்ம உள்ளே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் தான் நம்ம பார்த்தோம். சாமி நல்லா தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கே மூலவர் இருந்தார், அவரையும் பார்த்துட்டு முருகரை பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வெளியில் நல்லா சரியான கூட்டம் இன்றைக்கி. நல்லா செவ்வாய்க்கிழமை சாமிக்கு உகந்த நாள் இன்றைக்கி முருகருக்கு. அதனால் கூட்டம் இப்போ இந்த டைமுக்கு கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த உலகத்திலேயே மூன்றாவது பெரிய சிலை இது இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு மலேசியா, ரெண்டாவது சேலம், மூணாவது வேலூர். இதில் என்ன ஒரு இதுன்னா,
தண்ணி கேட்டா குடுங்க, நான் வா எட்டி மண்டையில போடுறான்.
இதில் என்ன ஒரு அற்புதம்னா, ஒன்று வந்து மலேசியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மீதி ரெண்டுமே நம்ம இந்தியாவில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதெல்லாம் நமக்கு ஒரு பெருமை தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த 3 முருகர் சிலையும் ஒரே சிற்பி தான் பண்ணியிருக்காரு. அதுவும் நமக்கு வந்து ஒரு பெரிய, நம்ம தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப பெருமையான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அது 3 சிலையும் பார்த்திங்கன்னா ஒரே சிற்பி தான் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து 92 அடி இது.
இதில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் பார்த்தீங்கன்னா அது 114 அடின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மலேசியா 140, அது இது மூணாவது வேலூர். அதனால் வந்து நம்ம சிறப்பான ஒரு கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா 2 கோயில் வந்து இங்கே தான் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இதுக்கு நீங்கள் வரணுன்னா நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வரணும்னு. நீங்கள் எங்கே இருந்தாலும் காட்பாடி ஜங்ஷனுக்கு வந்துடுங்க. சென்ட்ரலில் இருந்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து காட்பாடி ஜங்ஷனு, சென்ட்ரல்லேருந்து 1:15க்கு ஒரு ட்ரெயின், 1:35க்கு ட்ரெயின், 2:30 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. எதில் ஏறினாலும் நீங்கள் 2 ஹவரில் வந்து உங்களை காட்பாடியில் விட்ருவான் ஜங்ஷனில். அங்கேருந்து நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் வெளியே வந்து பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு கேட்டிங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நம்பர் 7 அந்த மாதிரி போகிற வண்டி ஏறினீங்கன்னா வரிசூர்னு ஊர். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட்டு. அதை எடுத்திங்கன்னா இங்கே நேராக வரிசூர்னு ஊரில் எடுத்துன்னு வந்து இறக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் மெயின் ரோட்டில். அங்கே இறங்கின உடனே நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டில் உள்ளே வந்து கோயில் உள்ள நடந்து படிக்கட்டும். இல்லை நார்மல் டைமில் இப்போ வந்து உள்ளே வேலை நடக்கிறதால 2 வீலரு, ஆட்டோ, ஷேர் ஆட்டோ இல்லைன்னா கார் எல்லாம் வரலாம். இப்போ அந்த ஒர்க்கு நடக்கிறதால அது வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இப்போ படிக்கட்டு தான் ஏறி வரணும். அது இன்னும் ஒரு எவ்வளோ நாளில் முடிப்பாங்க தெரில. முடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் 2 வீலர்லேயும் ஆட்டோவில் இல்லைன்னா ஷேர் ஆட்டோவில் மேலே வரலாம். ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்குவாங்க. நம்ம சாமியை பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். முருகர் இங்கேருந்து தெரியுறாரு பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே மேலே ஏறணும். அதை பாருங்க முருகர். இப்படியே கயிறு கட்டியிருக்காங்க மேலே போகிறதுக்கு ஒரு வழி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம்
அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
சூப்பராக இருக்கு பாருங்க. இது வழி மலையை குடஞ்சி வழி போட்டுக்கிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம அந்த 92 அடி முருகரை பார்க்க இப்படி தான் போகணும். என்ட்ரன்ஸ் இது. டைம் பாருங்கள், காலையில் 6லேருந்து மதியம் 1, 4லேருந்து 8 மணி வரைக்கும் டைம் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், மலையெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இடமே அருமையாக இருக்குது மலை மேலே. இங்கே பாருங்க முருகர் பேக் சைடு. இப்படி தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். மலை மேலே போகும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு இயற்கை காற்று, கிளைமேட்டும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, 92 அடி முருகர் சிலை ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி மலை சூப்பராக இருக்குது பாருங்க. கோயிலை சுற்றி மலை அப்படியே எல்லா
முடியுது நம்ம செய்துக்கிறோம். முடியாது கிட்ட வாங்கின்னு போனோம், நான் அத்தை வாங்கின்னு போனோம், கிளம்பி நம்ம இங்கே பர்மனெண்டா இருந்தா
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மேலே இவரை 92 அடி உள்ள முருகரை பார்க்க ஏறுறதுக்கான என்ட்ரன்ஸ் இது. என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் இருக்கார். அவரை பார்த்துட்டு, விநாயகரை பார்த்துட்டு நம்ம அப்படியே இங்கே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவரை பார்க்கலாம். அதாவது நம்ம மலேசியா போய் அந்த முருகரை பார்க்க முடியலன்னா பரவாயில்ல, நம்ம வேலூரில் இருக்கிற இந்த முருகர் அதே மாதிரி சேலத்தில் இருக்கார். இவருடைய அவர் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு, 114 அடி, ஒரு 92 அடி. உலகத்தில் மூணாவது சிலை ஃப்ரெண்ட்ஸ் இது. அதனால் தாராளமாக வந்து பார்க்கலாம். நேராக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக இருக்கார் முருகரை பார்க்கறதுக்கு. அப்படியே நேச்சுரலாக நம்ம முருகரை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அவர் உருவம் அப்படியே அதை வடிவமைச்ச சிற்பி வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னு கேளுங்க, இதை நேராக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் முருகரை அழகாக இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்குது முருகர். முகம் அவ்வளோ அழகாக நேச்சுரலாக முருகர் வந்து நின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கூட்டத்தை பாருங்க, மேலே சரியான கூட்டம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. இன்னும் வந்துட்டே இருக்காங்க, டைம் ஆக ஆக. சாமியா இருக்காரு. ஜூம் பண்ற பாருங்க,
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
செமையா இருக்காரு. அவ்வளோ அருமையா இருக்கு. நல்ல தரிசனம்.
தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
நம்ம உள்ள போய் பார்த்தோம், நல்ல தரிசனம். இங்கே இந்த முருகரை பார்த்தாலுமே அவ்வளோ அருமையா இருக்கு. இது இந்த மாசம் 8ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் பண்ணி இதை திறந்து வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க முருகர். அப்படியே பாருங்க, கிட்ட இருந்து காட்டுறேன்
கே ஆறுமுகம், கே ஆறுமுகம்,
எப்படி இருக்காரு பாருங்க. செம்மையா இருக்காரு,
ஆரிமுத்து மோட்டோர் அன்னார் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துள்ளோம்.
செம்மையா இருக்காரு. கிட்ட பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்தாலோ இல்லை போட்டோல பார்த்தாலோ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல.
அத்விக் உனக்கு இப்படி பார்த்து ஆஜாடி இப்படி வா.
இதை பாருங்க, செம்மையா இருக்காரு. இங்க பாருங்க, செம்ம காற்று ஃப்ரெண்ட்ஸ், மேலே சூப்பராக இருக்கு. ஏறி வந்த டயர்டே சரியாக போச்சு, டயர்டே தெரியல. அவ்வளோ காற்று, இயற்கை காற்று, அவ்வளோ மலை மேலே சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மேலே இருந்து பாருங்க வியூவை, செம்மையாக இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே கோயில் பாருங்க, சூப்பராக செம்ம காற்று, சரியான கூட்டம், நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
தேவருட சத்துவாச்சாரி அண்ணா குடும்பத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளோ கூட்டம், நல்லா நல்ல தரிசனம், சூப்பராக இருக்கு. 92 அடி உலகத்திலேயே மூணாவது முருகர் சிலை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மலேசியா, சேலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர். வாங்க கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது சிலையை பார்க்குறதுக்கு,
பக்தர்கள் கவனத்திற்கு தயவு செய்து ஒரு ஸ்பெஷல் சாமி ஒன்று காணாமல் போயிட்டுக்குது.
சூப்பராக இருக்குது.
யாருக்குமே கட்சி கொஞ்சம் தயவு செய்து
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ் தான் மேலே வரணும். இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, 92 அடி முருகர் சிலை செம்மையாக இருக்கார் பாருங்க, சூப்பராக இருக்கு.
கீர்த்தனா லட்சிகா அண்ணா குடும்பத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ கூட்டம் பாருங்க, சரியான கூட்டம். வியூ பாருங்க, மேலே இருந்து கீழே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. சூரிய ஒளி சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உலகத்திலேயே மூணாவது சிலை, 92 அடி. முதல்ல பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்குது, ரெண்டாவது நம்ம சேலத்தில் இருக்குது, மூணாவது இந்த வேலூரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மூணுமே உலகத்திலேயே மூணாவது சிலை.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
இது மூணுமே ஒரே சிற்பி தான் பண்ணியிருக்காரு.
தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
அது இன்னும் நம்மளுக்கு கூடுதலான பெருமை. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் மலேசியாவில் இருக்குது, மீதி ரெண்டுமே நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு சிலையும் இருக்குது. இது நம்ம தமிழர்களுக்கான பெருமை தான் இது. ஆக மொத்தம் நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேலூருக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் எங்கே இருந்தாலும் வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு 7 நம்பர் பஸ் ஒன்று உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வருது.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
விரிசூர்னு சொல்லி அந்த ஊர் பேர். 10 ரூபா தான் டிக்கெட்டு.
தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
நேராக கோயிலாண்டு வாசலில் அந்த மெயின் ரோட்லேயே இறக்குவாங்க. நீங்கள் ரோடை கிராஸ் பண்ணி அப்படியே நடந்து இந்த கோயிலுக்கு மேலே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இப்படி தான் வரணும். இல்லை நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வரணும்னா சென்ட்ரல்லேருந்து காட்பாடி வந்துடுங்க. 75 ரூபா தான் டிக்கெட்டு. அன்ரிசர்வ்ல ஏறினீங்கன்னா 1:30 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, 1:15க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, 2:20க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த மாதிரி ட்ரெயினுங்க இருக்குது. நீங்கள் நேரம் என்ன காட்பாடி ஜங்ஷன் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 10 ரூபா தான் டிக்கெட்டு. ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வரிசூர்னு சொல்லி ஊர், இந்த ஊருக்கு வரத்துக்கு ஒரு 10 ரூபா டிக்கெட்டு. வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து அழகாக பார்த்துட்டு நல்லா தரிசனம் பார்த்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஆசைப்படுறவங்க இந்த கோயிலை வந்து முருகரை பார்த்து நல்ல தரிசனம் பெற்று உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமியை பார்த்துட்டு இறங்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் இறங்குற வழி. எவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, சாமியை பாருங்க, சூப்பராக இருக்கார் பாருங்க. இதுதான் நம்ம ஏறி உள்ளே போன வழி. இந்த வழியாக தான் கீழே இறங்கி வரோம். இன்னொரு வழியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே சாமியை பார்த்துட்டு முருகர் பின்னாடி பேக் சைட்லேயே ஒரு வழி இருக்குது, சின்ன வழி. அது கீழே இறங்குனா இந்த ரூட்டு தான் வரும். அதுவும் இங்கே பாருங்க, பார்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். மலையை பாருங்க, சுற்றி இந்த பூந்தொட்டி ஃப்ரெண்ட்ஸு அழகாக ஒரு ஒரு கலர் பெயிண்ட் பண்ணி ப்ளூ ரெட்டுன்னு ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்காங்க. இங்கே சுற்றி மலையை பாருங்கள், எவ்வளோ இயற்கையாக அழகாக பார்க்கறதுக்கு பச்சை பசேர்னு இருக்குது. இந்த கிளைமேட்டும் நல்லா இருக்குது. கூட்டத்தை பாருங்கள். டைம் மணி 6ன்னு நினைக்கிறேன், 5:45 6 ஆக போகுது. டைம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் மேலே இன்னும் சாமி பார்க்க வந்துட்டே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம 10 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா நடுவில் வந்து பிரேக் டவுன். முருகர் பேக் சைடு பாருங்கள் எப்படி இருக்கிறாரு. இது வந்து பிரேக் வந்து உங்களுக்கு விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் நைட்டு 8 மணி வரைக்கும் இந்த சாமியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே 8 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சுற்றி மலை. இங்கே பாருங்கள், இது வந்து வேண்டுதல் பண்ணின்னு அந்த கல் அடுக்குவாங்க. வீடு கட்டணும், அந்த மாதிரி கல்யாணம் ஏதாவது வேண்டுதல் பண்ணிவிட்டு அந்த கல் அடுக்குவாங்க. அவங்களுடைய இது பழகிட்டோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், வந்துட்டே இருக்காங்க பாருங்கள் கூட்டம். இங்கே பாருங்கள், பேக் சைடு இது மலை, இதுக்கு மேலே தான் அந்த நம்மளுடைய 92 அடி அது இருக்கார் பாருங்க முருகர். முருகருடைய பேக் சைடு இது. கீழே இறங்குறோம் நம்ம. இங்கே பாருங்கள் என்ட்ரன்ஸு. நம்ம இறங்குறோம், எவ்வளோ கூட்டம் மேலே ஏறுறாங்க பாருங்கள் சாமியை பார்க்கறதுக்கு. இன்னும் டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாங்க, இது வேலூரில் தான் இருக்குது. ஏற்கனவே அந்த வீடியோலாம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு எப்படி வரணும் போகணுன்றதெல்லாம். அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக கோவில் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே மேலே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு டொனேஷன் கேட்குறாங்க. எதனா உங்களால் முடிஞ்சால் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கம்பல்சரிலாம் இல்லை, விருப்பப்பட்டால் அன்னதானத்துக்கு இப்போ கொடுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பின்னாடி இறங்குறாங்க பாருங்கள். அது ஒரு வழி. அந்த முருகரை பார்த்துட்டு பின்னாடி காற்று பாருங்கள், சிலு சிலு சிலுன்னு செம்ம காற்று. அப்படியே காற்று அடிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது அந்த காற்று. அப்படியே இதை முடிச்சுட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கீழே இறங்குற இடம், கேட்டு. மேலே ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு இதே வழி தான். அப்படியே நம்ம நேராக போக போகிறோம். அப்படி லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதுதான் வந்து கீழே இருந்து நீங்கள் பைக்லேயோ வண்டியிலையோ எதுலனா வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் வருவீங்க. இது வந்து நடந்து வர வழி. அந்த கோவிலை பார்த்துட்டு நம்ம மேலே வரணும். இப்போ நம்ம அந்த பழைய கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், முருகர் கோயிலுக்கு.
எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த சைடும் பாருங்கள், நம்ம மலைக்கு நடுவில் இதுதான் மேலே ஏறி போகிற என்ட்ரன்ஸ். இதில் தான் நம்ம இறங்கி இப்போ கீழே வந்தோம். கீழே வர வழியே தான், மேலே போகிற வழியே இதுதான் சாமியை பார்க்கறதுக்கு. அப்படியே பாருங்கள், மலையை பாருங்கள், ஏறுறாங்க பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்னும் ஏறிட்டே இருக்காங்க. நம்ம இது அப்படியே நேராக நடந்து போனீங்கன்னா கோயில், அந்த கோயிலை பார்த்துட்டா நீங்கள் ஒரு அரை கிலோமீட்ரு இந்த கோயிலை நடந்து வந்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நடக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். மலைங்க அந்த சைடும் அந்த சைடும் நடுவில் மலைக்கு 4 சைடும் மலை ஃப்ரெண்ட்ஸ். இது நடுவில் இந்த சாமி வச்சுருக்காங்க, வழி போகிற வழி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே பார்த்துட்டு கீழே கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆக ஆக எவ்வளோ கூட்டம் பாருங்கள். சரியான கூட்டம் வந்துட்டே இருக்கு பாருங்க கூட்டத்தை. எவ்வளோ கூட்டம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தை, சரியான கூட்டம். இங்கே கடைங்க எல்லாம் இருக்கு. கூட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கு. இந்த கிளைமேட்டில் பார்க்குறதுக்கு கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நம்ம இப்படி தான் வந்தோம், இப்படி தான் போனோம் சாமியை பார்த்துட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமியை நல்லா பார்த்துட்டோம். நம்ம நல்லா தரிசனம் பார்த்துட்டு அந்த சிலையை ஸ்டாச்சு 92 ஃபீட், அதாவது 92 அடி உள்ள அந்த முருகர் சிலையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் செம கூட்டம் இன்றைக்கி. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். சரியான கூட்டம், மலை ஏறி வந்துட்டுருக்காங்க. இது மலை மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்க, நல்லா இருக்குது கோயில் பார்க்கறதுக்கு. நான் உங்களுக்கு எப்படி வரணுன்றதெல்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கு நேரம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க அப்படியே கோயிலை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.